Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இருபத்தி மூன்று. லண்டன் யாஷ் இல்லம். காலிங் பெல் சத்தம் காதை பிளக்க பாதி குளியலில் இடை இறுக்கிய டவலோடு முன் வாசற் கதவை நோக்கி ஓடினான் யாஷ். வெளியிலோ பல்லவி கையில் கோப்போடு நின்று கொண்டிருந்தாள், சுற்றி முற்றி வேடிக்கை பார்த்தபடி. கதவை திறந்த யாஷோ, பல்லவி நீ இங்க என்ன பண்ற, ஆபீஸ் போகல என்று கேட்டு நிற்க, முன்னிருந்த பாவையோ ஈரஞ்சொட்ட வெற்றுடல் கண்ணனாய் போஸ் கொடுத்து நிற்கும் புருஷனை இமைக்காது பார்த்தாள் நின்றாள். ஸ்தம்பித்து போனாள். பின்னந்தலை ஈர கேசத்தை வலக்கையால் சிலிர்ப்பிக் கொண்டவனோ, பல்லவி என்ன என்று ஆனவன் கேட்க, பனிமுட்களான ஈரத்திவளைகள் கட்டுக்கோப்பானவனின் மேனியில் வலிந்திறங்குவதை மையலாய் ரசித்தவள் வாயோ குளறியது. ஆ, மு முக்கியமான டாக்குமெண்ட்ஸில் சைன் போடணும் என்றவள் தண்ணி அடிக்காமலேயே அடித்தார் போன்றதொரு ஆட்டம் கொண்டாள் மனதினில். எங்க கொடு என்ற யாஷோ அவள் கையிலிருந்த கோப்பை வாங்கி உள்ளிருந்த பாரங்களை வெளியில் எடுக்க முனைந்தான். பல்லவியோ முன்னறிவிப்பு செய்தாள். ஆ, இது ஆஃபீஸ் ரிலேட்டட் இல்லை சார் என்று பெண்ணவள் சொல்லி முடிப்பதற்குள் பாரங்களை புரட்டியிருந்தவனோ, கையெல்லாம் தண்ணியா இருக்கு பல்லவி, நீ உள்ள வந்து உட்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன் என்று சொன்ன யாஷ் கோப்பை காஃபி டேபிள் மீது வைத்து அவன் அறைக்குள் நுழைந்தான். வால் பிடித்து கொண்டு பல்லவியும் அவன் பின்னே சென்றமர்ந்தாள் சோஃபாவில். என்ன டாக்குமெண்ட்ஸ் என்று அறைக்குள்ளிருந்தவன் வினவ, பிஹெச்டி படிக்க ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க, அது சம்மந்தமான சில டாக்குமெண்ட்ஸில் பேரண்ட்ஸ் இல்லை கார்டியன் யாராவது சைன் வைக்கணும் என்றபடி பார்வைகளை வீட்டை சுற்றி ஓடவிட்டாள் பல்லவி. ஆடையை மாற்றிக்கொண்டு வெளியில் வந்தவனோ நேராய் காஃபி டேபிள் நோக்கினான். அம்மணியோ அங்கில்லை. கண்டிப்பாய் அங்கு எங்காவது இருப்பாள் என்றுணர்ந்தவனோ மேஜை மீதிருந்த பாரங்களை ஒருமுறை மேலோட்டமாய் படித்து பார்த்தான் யாஷ். நின்ற வாக்கினிலேயே வேண்டிய இடங்களில் கையெழுத்திட்டான். மிஸ்ஸஸ் பல்லவி தியாஷ் என்ற பெயரை யூனிவர்சிட்டி படிவங்களில் பார்த்து புன்னகைத்து கொண்டான் ஜிஎம் அவன். ஹா என்ற அலறலோடு வீட்டின் அடுக்களையிலிருந்து தலை தெறிக்க ஓடி வந்தாள் வதனி அவள். பல்லவி என்னாச்சு என்ற கேள்வியோடு யாஷ் அவளை நெருங்க, காக்ரோச் காக்ரோச் என்று அலறியவளோ நெருக்கத்தில் நின்றவனை இடித்து ஓடினால் நில்லாது. எதை காக்ரோச்சா என்றவனோ அவன் பங்கிற்கு ஓடினான் ஒரு பக்கமாய். உண்மையிலேயே பாவம் அந்த கரப்பான் பூச்சிதான் மதிய வேளையில் வெளியே வந்து தள்ளாடியது இவர்களிடமிருந்து தப்பிக்க.
ஐயோ யாஷ், நீங்க ஏன் என் பின்னாடியே வரீங்க, போங்க அந்த பக்கமா என்று கத்தியவளோ பால்கனி பக்கம் ஓட, எனக்கு நடக்கிற காக்ரோச்சை பார்த்தா பயம் இல்லை பல்லவி, பறக்கிறத பார்த்தா தான் பயம் என்ற ஜிஎம் சாரோ பால்கனி கதவின் திரை சீலை பின்னால் ஒளிய பறந்து வந்தான் கரப்பான் பையன் கண்மண் தெரியாமல் அதே பால்கனி பக்கமாய். ஆ பாபா காப்பாத்தேன் என்று பயந்தோடி மீண்டும் வரவேற்பறை நுழைந்த பல்லவியை பின்தொடர்ந்தான் யாஷ். பாபா என்ன வினை தீர்க்கும் முருகனா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர, நீ வேற ஏமா என்று சொன்னவன் சோஃபாவின் பின்பக்கம் போக எதிர் சோஃபாவின் முன்பக்கம் நின்றவளோ சிடுசிடுத்தாள் சீமாட்டியின் புருஷனிடத்தில். சும்மா கிண்டல் பண்ணாதீங்க, பாபா கோச்சுப்பாரு, அப்புறம் நமக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டாரு என்றவளை தொடர்ந்து கிண்டலாய் சொன்னான் யாஷ் பயமிருந்தாலும். நீ உன் பாபாவை கூப்பிடாம இருந்தாலே போதுமே தாயே, காக்ரோச் பறக்காம சும்மாதான் இருக்கு, அதை உசுப்பேத்துறத. யாஷ் முடிக்கவில்லை, பறந்தான் ரெக்கை மன்னன். வீடே ரெண்டு பட்டது. அலறல் சத்தம் வேறு இதில். பாபா என்று பைத்தியமாட்டம் பயந்த பல்லவி கூச்சலிட யாஷோ ஒரு படி மேலே போயிருந்தான். ஐயோ பாபா! பகலை பெரிதும் விரும்பிடாத கரப்பான் கரகாட்டனோ கிடைத்த இடம் பறந்தான். ஐயோ அம்மா, யாராவது காப்பாத்துங்களேன், காக்ரோச் பறக்குது என்று பயத்தில் கத்திய வேகத்தோடு யாஷின் படுக்கை அறைக்குள் நுழைந்த ஆயந்தியோ மஞ்சத்தில் ஏறிக்கொண்டாள். ஆமா, யாராவது காப்பாத்துங்களேன், காக்ரோச் பறக்குது என்ற யாஷோ அவன் நோக்கி பறந்து வந்த கரப்பான் பூச்சியிடமிருந்து தப்பித்து அவனறைக்குள் ஓடி வந்தான். ஆ ஏய்! அலறல் கொண்டான் யாஷ். அறைக்குள் நுழைந்தவன் கால் எதேர்ச்சியாய் கீழே கிடந்த தலையணையில் இடறிட தடுமாறிய யாஷ் மஞ்சம் சரிந்தான். போர்வைக்குள்ளோ பாதி உடல் தெரிய ஒளிந்தி கிடந்த வதுகை பல்லவி, அவளுக்கு மேலோ இளமை துள்ளும் யாஷ். நொடியில் இருவர் உடலிலும் மின்சார பாய்ச்சல். எட்டி பார்த்தது நாணம் நாயகியின் நயனங்களில். அனல் காய்ச்சல் கொண்டது ஆணவனின் மூச்சு. நெருக்கம் இருவரையும் கட்டி போட்டது நகராது. யாஷ் இமைக்காது பார்க்க நங்கையின் மிழிகள் நர்த்தனமாடின. இத்தனை நாள் பல்லவியை பார்த்தபோது லைட்டாய் மட்டுமே தலை தூக்கிய மயக்கம் அக்கணத்தில் காட்டாறு கொண்டது யாஷுக்கு. ஆளானவனின் பார்வைகளில் மேனி சிலிர்த்தது சிங்காரிக்கு. நேற்று வரை தடாகத்தின் கையெட்டா தாமரையாயிருந்த மானினியவள் இன்றைக்கு மாறனின் பஞ்சனையில் நெஞ்சோடு ஒட்டி கிடக்க மேலும் காத்திருக்க காமன் என்ன முட்டாளா? ஒருவரின் பார்வையில் ஒருவர் கரைய இட்லிக்காரனின் வெண்ணிதழ்கள் பக்கோடாக்காரியின் செவ்விதழ்களில் ஆப்பிள் பட்டர் சட்னியை சுவை பார்த்திட முனைந்தது. விருந்தனையின் மிழிகளையும் தீண்டாமலே வீரியமேத்தும் இருவரி ரெஸ்பெரி சாக்லேட் அதரத்தையும் பார்வைகளால் படர்ந்தான் யாஷ். கூச்சமெல்லாம் வெட்கம் மறந்து போக, ஒழுக்க கடிவாளம் உடைந்து போக, இளமையின் துள்ளலோ துகிலுரிக்கும் சரித்திரம் படைத்திட துடித்தது. அனுமதி அவசியம் மற்றும் காத்திருந்தான் யாஷ். தாரம் அவள் தனம் கொடுத்திட ஆனவனின் யாசகத்திற்கு. தேகம் சிலிர்த்தடங்கியது வல்லபிக்கு கணவனின் தலைக்கோதலில். நயனங்களை சுழட்டக்கூட நிலையற்றவளாய் தகித்திருந்தாள் ஆட்டியவள். காதோரம் கேட்ட யாஷின் கை கடிகார முற்சத்தங்கள் மேலும் கிறங்கடித்தது பெதும்பை அவளை. சம்மதம் சொன்னாள் பல்லவி புருஷனின் வேள்விக்கு. உதட்டில் சிறு குறுநகை கொண்டு வில்லோசனங்களை மூடித்திருந்த மௌனத்தினூடே. முயல்கள் ரெண்டும் முயங்களில் திளைத்திடும் சாட்சியாக யாஷின் டி ஷர்ட் கட்டிலோரம் போனது. ஏக்க பேராசை கொண்ட பல்லவியின் கரங்களோ கிரீடையின் முகத்தில் ஏந்தியது கணவன் அவன் முகத்தை. புதிய உயிரொன்று ஜனித்திட உரிமையானவன் ஊழ் துணை அவளை அவன் வசமாக்கினான். ஆயிலை அவளோ இணை விளைச்சலில் திருவிழாராட்டினமாய் அலைமோதி ஆழனில் கரை சேர்ந்தாள். இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.